இப்போ அந்த ஹைநெக் சொல்லிட்டுங்களா? உயரம் பதினாறரை இன்ச்சு, ஷோல்டர் வந்து ஒன்பது, அதே ஒன்பது இன்ச்சு ஆம்ஹோல் உயரம். உங்களுக்கு இந்த ஒன்பது இன்ச்சு எப்படி வந்ததுன்னு தெரியுங்களா? ஒன் பக் ஒரு பக்கம் நீங்கள் அளவு எடுத்தது. இப்போ இதுலேயும் ஒன்பது இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன், இதுலேயும் ஒன்பது இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இதில் மட்டும் ஒரு ஒன் இன்ச்சு உள்ளே தள்ளியே மார்க் போட்டுக்கோங்க. இப்போ இந்த இடம் வந்து பன்னெண்டு இன்ச்சு, அதுக்கப்புறம் ஒன்றரை இன்ச்சு. அதே மாதிரி கீழே ஒன்பதரை, ஒன் இன்ச்சு டாட்டு பத்தரை, அதுக்கப்புறம் ஒன்றரை இன்ச்சு. இது இடுப்பு சுற்றளவு எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான். இப்போ அந்த இதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதா?
ம்.
அதில் ஷோல்டர் சின்னதாக இருக்கும், ஆம்ஹோல் மேலே வரும். இது வந்து ஒன் பை டூ ஷோல்டர் வச்சுட்டு அப்படியே நம்ம ஒரு ஒன் இன்ச்சு மட்டும் நீங்கள் உள்ளே தள்ளிக்கோங்க, பேக் ஆம்ஹோல் மட்டும். அதில் மட்டும் நீங்கள் பாக்ஸ் போட்டுக்கோங்க. இங்கே கழுத்தினுடைய அகலம் வந்து மூன்றரை இன்ச்சு, அது உங்கள் கால்குலேஷன் படி வச்சது தான். அப்போ இந்த மூன்றரை இன்ச்சு அப்படிங்கிறது கழுத்தினுடைய அகலம். ஒரு முக்கால் இன்ச்சு வந்து ஷோல்டர் ட்ராப்பு. போட் நெக்குக்கு ஆஃப் ஹாஃப் இன்ச்சு சொன்னேங்களா,
ஆ.
இதுக்கு வந்து முக்கால் இன்ச்சு இறக்கிக்கோங்க. இப்போ இதில் இருந்து நம்ம மெஷர் பண்ணும்போது நமக்கு பத்தரை இன்ச்சு வரணும் ஆம்ஹோல் ரவுண்டு. இங்கே அரை இன்ச்சு விட்டுருங்க, இது ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்காக.
அ, இல்ல முக்கால் இஞ்சி விட்டு நாங்க அதுக்கு கீழேயும் அரை இஞ்சி விடணுமா?
அரை இன்ச்சு வந்து நம்ம ஷோல்டர் இதுக்காக,
ஆ ரைட்.
சீ சீம் அலவன்ஸ்.
அதுக்கும் கீழே தான் பத்தரை அளந்து பார்க்கணும்.
அதுக்கும் கீழே தான் பத்தரை வந்தாலும் சரி, பத்து இன்ச்சு வந்தாலும் சரி. ஏன்னா உங்களுக்கு ஷோல்டர் அவுட்டரில் வரும்போது ஒரு அந்த ஆம்ஹோல் ரவுண்டு குறையும் இல்லையா?
ம். ஆ.
அப்போ நீங்கள் மெஷர் பண்ணும்போது உங்களுக்கு இருபது தான் வரும், இருபது இருபதரை தான் வரும்.
ம்.
அப்போ அதில் வந்து நம்ம இங்கேருந்து மெஷர் பண்ணும்போது ஒரு பத்தே கால் வந்துட்டால் கூட ஓகே தான். அப்படி உங்களுக்கு அதில் செட் ஆகலைன்னா ஒரு கால் இன்ச்சு கீழே டவுன் பண்ணி அதில் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதில் பத்தே கால் வர மாதிரி வச்சுருக்கேன். இப்போ இதில் தான் நம்ம அதே மாதிரி இதில் பாதியிலிருந்து எட்டரை இன்ச்சு வருது. அப்போ நாலே கால் வந்து வரும். இந்த நாலே காலில் இருந்து நீங்கள் ட்ரா பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதில் ஏதாவது டவுட் இருக்கா? ஆம்ஹோல் மட்டும் ஹைட் பத்துலன்னு கொஞ்சம் கீழே இறக்கியிருக்கேன்.
ம்ஹும்.
ம்.
ஷோல்டர் டாப் வந்து முக்கால் இன்ச்சு, அதுக்கு கீழே நான் மெஷர் பண்ணுறதுக்காக அரை இன்ச்சு வந்து விட்டுட்டு மெஷர் பண்ணியிருக்கேன். இந்த டோட்டல் லென்த்தில் இருந்து பாதி வச்சு அதில் ஆம்ஹோல் ரவுண்ட் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த இடத்துல ஒரு நாச் வந்து இது ஸ்டிச்சிங்க்காக, இது வந்து செஸ்ட் ரவுண்டு. இப்போ இதில் மிடில் வந்து கரெக்டாக இதில் வச்சுட்டு இதுதான் நமக்கு டாட் போடுற இடம். இப்போ இது வந்து நமக்கு ஒரு ஹை நெக்குக்கு, ஹை நெக்காக இருந்தாலும் இதுதான், காலர் நெக்காக இருந்தாலும் இது மாதிரி தான் நம்ம பேக் போடுவோம். இந்த ஷோல்டர் மட்டும் கரெக்டாக நீங்கள் மெஷர் பண்ணலை அப்படின்னா இது வந்து இப்படி உள்ளே இழுத்துட்டு வர மாதிரி ஆயிரும். அதனால் ஒன் பை டூ ஷோல்டர் கரெக்டாக வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கப்புறம் இதனுடைய ஃப்ரண்ட் போர்ஷன், இதில் நம்ம ஆம்ஹோலோ அந்த இதெல்லாம் எந்த சேஞ்சஸுமே நம்ம பண்ணலை. அதனால் இதில் என்ன அளவு இருக்கோ அந்த அளவுக்கே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இது நீங்கள் துணி ப்ளேஸ் பண்ணும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம நோட் பண்ணுற விஷயம் வந்து ஹைநெக் அப்படின்னாவே இங்கே என்ன அளவு இருக்கோ, இப்போ இதில் மூன்றரை இன்ச்சு கொடுத்துருக்கீங்களா, அதை விட ஒரு அரை இன்ச்சு சேர்த்தி வேணும். அப்போ ஒரு நாலு இன்ச்சுக்கு மேல் பக்கம் கிளாத்து வேணும்.
நாலு இஞ்சி அத மூன்றைய நாலாக்கும்.
ஆ அது அளவு வந்து மூன்றரை இன்ச்சாக இருந்தால் அரை இன்ச்சு சேர்த்தி நாலு இன்ச்சு மேலே வந்து இவ்வளோ கிளாத் வேணும் நமக்கு.
எவ்வளவு எத்தனை இஞ்சி விடணும்?
அதான் நாலு இன்ச்சு விட்டுருக்கேன். நீங்கள் ஒரு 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 அஞ்சு இன்ச்சு வர மாதிரியே கூட விட்டுக்கோங்க. ஏன்னா நீங்கள் புதுசாக தைக்கும்போது அது எக்ஸஸாக வந்தால் அதை கட் பண்ணிக்கலாம்.
ஆ.
இப்போ இந்த மேலே இருக்க போர்ஷன் மட்டும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம்.
ம்.
அதாவது இங்கே ஒரு மூன்றரை இன்ச்சு இருக்குது அப்படின்னா ஒரு இன்ச்சாக சேர்த்து நாலரை இன்ச்சோ அஞ்சு இன்ச்சோ கூட நீங்கள் மேலே வச்சுக்கோங்க.
ம்.
இப்போ அஞ்சு இன்ச்சு இதில் இருக்குது. அப்போ இங்கே வந்து மூன்றரை இன்ச்சு விடுற இடத்துல ஒரு நாலு இன்ச்சுக்கு விட்டுக்கோங்க, ஒரு அரை இன்ச்சு. இதெல்லாமே சீம் அலவன்ஸ் மட்டும்தான். இப்போ இந்த ஒரு பாக்ஸ் மட்டும் நம்ம மேலே அதிகமாக விட்டுருக்கோம். அதுக்கப்புறம் இங்கே சைடில் எப்பவும் போல் நம்ம கீழே என்னென்னலாம் ப இது சேஞ்சஸ் பண்ணுவோமோ அதே தான். யோக்குக்காக இதில் நான் டூ அண்ட் ஆஃப் வைக்கிறேன். த்ரீ வைப்போம் இல்லை, அதுக்கு நீங்கள் த்ரீ வச்சாலும் ஓகே தான், டூ அண்ட் ஆஃப் வச்சாலும் ஓகே தான். ஏன்னா ரெண்டும் ஒரே அளவாக சொன்னால் இதில் என்ன சேஞ்சஸ் பண்ணுறோன்னு உங்களுக்கு தெரியாதுங்கிறனால இதை நான் ரெண்டரை வைக்கிறேன். அவுட்டரில் ஒன்றரை இன்ச்சு, மேலே ஒரு கால் இன்ச்சு. இப்போ இங்கே கால் இன்ச்சு மேலே கொடுத்துருக்கேன், இங்கே ஒன்றரை இன்ச்சு கொடுத்துருக்கேன், இங்கே ரெண்டரை இன்ச்சு கொடுத்துருக்கேன். இப்போ இதிலிருந்து தான் நம்ம ஃப்ரண்ட் நெக் வந்து மெஷர் பண்ணணும். ஏழரை இன்ச்சு சொன்னீங்களா, ப்ளஸ் அரை எட்டு இன்ச்சு.
ம்.
அதே மாதிரி உங்கள் கப் ஷேப் எல்லாமே இதில் பேக் இது கீழே இதில் தான் மார்க் பண்ணணும். பதினோரு இன்ச்சு அப்படின்னா இதில் அஞ்சரை இன்ச்சு, அதே மாதிரி கீழேயும் அஞ்சரை இன்ச்சு, அதிலிருந்து மேலே ரெண்டரை இன்ச்சு.
இப்போ நெக்கினுடைய அகலம் வச்சு நம்ம டாட் போட்டுக்கலாம். இந்த மார்க்கிங் எல்லாமே நீங்கள் கீழே தான் பண்ணணும். இந்த இடத்துல நாச் போடணும். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல இதை கட் பண்ணிவிட்டு இதே ஷேப்பில் இப்படியே கொண்டு போயிடும். அதே மாதிரி இங்கே கொஞ்சம் கிளாத்து இந்த அளவை விட ஒரு ஒன் இன்ச் அதிகமாக வச்சுக்கோங்க. இது அது நான் வந்து மெஷர் பண்ணவே இல்லை. இல்லை நீங்கள் இப்படி ஓரமாக வச்சுட்டு அது வெட்ட வேண்டாம். நான் வந்து கொஞ்சம் தள்ளி வச்சனால அது வேண்டான்னு வெட்டியிருக்கேன். இது வந்து உங்களுக்கு செஸ்ட் ரவுண்ட் இதே தான்.
ஆ ரைட்.
அது இந்த கரை பீஸாக இருக்கிறனால அது செட் ஆகாதுன்னு அதை நான் எப்போவுமே கரை பீஸ் யூஸ் பண்ண மாட்டேன். அதனால் அது நான் வெட்டிட்டேன்.
ஆ.
இப்போ இதில் இருந்து இங்கே வந்து எட்டு இன்ச்சு வந்து நெக்கினோட உயரம் மார்க் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி கீழே இருந்து இங்கே மேலே ரெண்டு ரெண்டரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கோம்.
ம்.
இதெல்லாமே நம்ம கப் ஷேப்புக்காக.
ம்.
இப்போ இங்கே பண்ணின சேஞ்சஸ் வந்து இது மட்டும்தான். இப்போ இதை வந்து நம்ம எடுத்துடலாம். இது இதில் வந்து நம்ம சீமுக்காக மட்டும்தான் கொஞ்சம் அளவு விட்டுருக்கோம்.
ம்.
கழுத்தினுடைய அகலம் வந்து இதுதான். இப்போ இந்த இதை எடுத்துட்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நமக்கு ஃப்ரண்ட் போர்ஷன். ஃபஸ்ட்டு எப்பவும் போல் இதுக்கு பாக்ஸ் போட்டுக்கோங்க. பேக் தட்டு ரிமூவ் பண்ண உடனே இதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பாக்ஸ் போட்டு ஆம் ஹோல் வந்து ஃப்ரண்ட் ஆம் ஹோலுக்கு வந்து நான் ஒரு மெஷர்மெண்ட் சொன்னேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஒரு இதில் அரை இன்ச்சு விட்டுட்டு மிட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நாலு இன்ச்சு, அதிலிருந்து ஒரு முக்கால் இன்ச்சு.
ம்.
இது போட் நெக் ப்ளவுஸுக்கு உங்களுக்கு சொன்னேன்.
ஆ.
இப்போ இதில் வந்து நம்ம இதை அப்படியே இதில் சேர்த்திக்கலாம். இந்த பன்னெண்டு இன்ச்சுக்கு தான் இந்த இடத்துல நமக்கு நாச் போட்டுக்கலாம்.
ம்.
அதே மாதிரி இதில் டீப் வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த அரை இன்ச்சு விட்டுட்டு தான் கட் பண்ணுறேன். இது வந்து ஆம்ஹோல் டீப் கட் பண்ணியாச்சு. ஒரு நாச் ஒன்று போட்டேன். இங்கே கீழே வந்துட்டு கீழே வந்து நம்ம ஏற்கனவே பண்ண அதே ப்ரொசீஜர் தான். சின்னதாக ஒரு கட் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஃபோல்டிங்கில் வச்சு இதை மடிச்சுட்டு இங்கே மூன்றரை இன்ச்சு, மூன்றரை இன்ச்சு வந்து கிராஸாக மெஷர் பண்ணுறேன். ஒன்றே முக்கால் இன்ச்சு ஸ்ட்ரைட்டாக மெஷர் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ இதுக்கு வந்து நம்ம லைன் போட்டுட்டு இதை கட் பண்ணிடலாம். இப்போ இந்த இடத்துல நம்ம நாச் போட்டுக்கலாம். இப்போ இதுதான் நம்மளுக்கு மிட் பாயிண்ட்டு. இந்த ஆம்ஹோல் கீழே டவுன் வர்றது மட்டும்தான் இந்த இந்த சேஞ்சஸ் வரும் உங்களுக்கு. இல்லாட்டினா நம்ம இந்த நாச்சஸ் எல்லாமே இந்த பாக்ஸுக்கு கீழே தான் வரும். சரிங்களா? இந்த டீப் ஆம்ஹோல் வரும்போது மட்டும்தான் இது வந்து இந்த பாக்ஸுக்கு மேலே வரும் இந்த டாட். ஸோ இது வந்து நம்ம டாட் போர்ஷனுக்காக நீடில் கீழே அரை இன்ச்சு தள்ளி சைடில் ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சு தள்ளி நீடில் மார்க் போட்டோம். அதுக்கப்புறம் யோக் யூஸ்வலாக நீங்கள் எப்படி மெஷர் பண்ணுவீங்களோ அது மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா நெக்குக்கிட்ட ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு மட்டும் ஒரு மார்க் போட்டுக்கோங்க. இப்போ இந்த ஒன்றரை இன்ச்சு மார்க்கை இப்படி கிராஸ் போட்டு பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நார்மலாக நீங்கள் நெக்கு மார்க் பண்ணும்போது இதுதானே உங்களுடைய அளவு. இந்த ஷோ இந்த கழுத்தினுடைய அகலம் இதில் தான் நீங்கள் ரவுண்ட் மார்க் பண்ணுவீங்க இல்லையா? இப்போ இதில் வந்து நெக்கு வந்து இப்படி மார்க் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்கேல் அளவு, அதாவது ஒரு ஒரு ஒன்றே முக்கால் ஒன்றரை இன்ச் அளவுக்கு இது வந்து ஒரு கிராஸ் போட்டுக்கோங்க இந்த மேலே இருக்க லைனில் மட்டும். இப்போது நம்ம இந்த ஷேப் வந்து இந்த இடத்துல என்ன ஷேப் வேணாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம், இப்படியும் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இந்த ஷேப்லேயே இப்போ ஃபஸ்ட்டு வெட்டுவோம்.
இப்போ நம்ம இங்கே கொடுத்த அகலம் வந்து நம்ம கழுத்தினுடைய இதுதான் கழுத்தினுடைய அகலம், சரிங்களா? இப்போ நம்ம அட்ஜஸ்ட் பண்ணும்போது இந்த இடத்துல ஒன்றரை இன்ச்சு வச்சு ஒரு லைன் போட்டிருக்கீங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை இன்ச்சு வச்சு ஒரு இது வந்து நெக்கினுடைய காலரினுடைய அளவு, இது ஹை நெக்குக்கு காலரினுடைய அளவு இது. இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிடலாம்.
ம்.
ஒரு சீம் அலவன்ஸ் கொஞ்சோண்டு விட்டுட்டு கழுத்து பீஸ் அளவுக்கு விட்டுட்டே கட் பண்ணிடுங்க. இதை இதில் கட் பண்ணி இதை இதில் ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா?
ம்.
அதே மாதிரி ஃப்ரண்ட் நெக்கு என்ன ஷேப் நம்ம வரைஞ்சிருக்கிறோமோ அதை,
ம். ம்.
இது வந்து ஒரே கிளாஸில் உங்களுக்கு புரியாது, கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகும்.
ம்.
அதனால் மறுபடியும் டவுட் வந்துச்சுன்னா நான் சொல்லித்தரேன். இப்போ இது வந்து இதுதான் உங்கள் கழுத்தினுடைய ஷேப்.
ம். அது அங்க அழுத்து. ம்.
இப்போ இது வந்து எவ்வளோ வேணுமோ அதை ஜாயின் போட்டுட்டு, நான் ஃபஸ்ட்டு அரை இன்ச்சு சொன்னேன், அது நம்ம அரை இன்ச்சு வச்சு சப்போஸ் பத்தலைன்னா ஜாயின் போடுற மாதிரி ஆயிரும்.
ம்.
அதனால் இது அதிகம் இருந்தாலும் நீங்கள் மறுபடியும் ஜாயின் போட்டு எக்ஸஸாக இருக்கிறத வெட்டிடலாம்.
ம். ஓகே. ம்.
அப்போ இதில் பேக் தட்டில் வந்து இதை நம்ம ப்ளேஸ் பண்ணும்போது இந்த அளவு ஷோல்டர் அளவு அப்படியே வச்சுக்கணும்.
ம். ம்.
எதுவுமே அதிகம் வெளியே கொண்டு வரக்கூடாது, கரெக்டாக அதே அளவு வச்சுக்கணும்.
ம்.
இங்கேயும் இப்படி நீங்கள் வைக்கும்போது
ம்.
இந்த காலர்னுடைய சென்டரில் ஒரு மார்க் போட்டுக்கோங்க.
ம்.
இதுவுமே இப்படி வரும்போது இந்த சென்டரில் ஒரு மார்க் போட்டுக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு மார்க்கையும் நீங்கள் ஜாயின் போட்டால் போதும், இந்த பேக் வந்து கவர் ஆயிரும். எக்ஸஸாக இருக்கிறத வெட்டிடலாம்.
ம். ம்.
இங்கேயும் இங்கேயும் வச்சு பார்த்துட்டு கரெக்டாக அந்த பேக்குனுடைய சென்ட்ரு சென்டரில் வச்சு இது வந்து ஸ்டிச்சிங் லைன் நான் நாச் போடுறது. இப்போ இதை நீங்கள் ஷோல்டரில் வந்து இதை இதை ரெண்டையும் இப்படி வச்சு தையல் போட்டுடணும். அப்போ இந்த அளவுக்கு ஒரு ஹாஃப் இன்ச் நம்ம அவுட்டரில் வெட்டிடலாம். இப்போ இது வந்து நமக்கு ஸ்டிச்சிங் அளவு. இப்போ நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக இது மிட் பாயிண்ட்டை வந்து நாச் போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கும். கரெக்டாக இங்கேருந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே வரணும் ஹாஃப் இன்ச்சுக்கு.
ம்.
இங்கே கொண்டு வந்து நீடில் இப்படி நிறுத்திட்டு இதை அப்படியே ஸ்ட்ரைட் கொண்டு வரணும்.
ஓகேங்களா?
என்ன என்ன சொன்னீங்க இப்ப கடைசியா சொன்னது சொல்லுங்க. ம்.
இங்கே ஹாஃப் இன்ச்சில் அப்படியே கொண்டு வரணும்.
ம்.
கொண்டு வந்துட்டு இந்த இது ஸ்ட்ரைட்டாக இருக்கிற இடத்துல நீடியில் வந்து ட்ரா டிப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இதை அப்படியே ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க.
ஓ.
ஸ்ட்ரைட் பண்ணி கால் இன்ச்சு இது வரைக்கும் கொண்டு வந்துடுங்க.
ம்.
அதுக்கப்புறம் டிப் பண்ணி ஹாஃப் இன்ச் இப்படியே கொண்டு வந்துடுங்க.
ம்.
அப்போ இது வந்து நீங்கள் ஜாயின் பண்ணியிருப்பீங்க இங்கே ஆல்ரெடி. இது வந்து நீங்கள் ஜாயின் பண்ணியிருப்பீங்க இந்த இடம். மறுபடியும் இதை அப்படியே ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்தால் இந்த மார்க் போட்டிருக்கீங்க இல்லையா நீங்கள், அந்த இடத்துல வந்தோடனே அதை பாயிண்ட் பண்ணிவிட்டு அப்படியே ஹாஃப் இன்ச்சு இப்படி கீழே கொண்டு வந்துடணும்.
ம்.
அப்போ என்ன ஆகும்னா பேக் தட்டில் ஃப்ரண்ட்டில் காலர் மட்டும் சீட்டிங் ஆயிரும். அப்போ நீங்கள் போடும்போது இந்த ஷேப்பு இப்படி இருக்கும்.
ம்.
இதுதான் நம்ம பேக்கில் வந்து ஹை நெக்குன்னு சொல்லுவோம். இந்த இது இந்த இதில் எக்ஸ்டெண்ட் பண்ணினது பின்னாடி வந்து நமக்கு காலர் மாதிரி செட் ஆயிரும். அவ்வளோதான். இதில் வந்துட்டு மீதி நீங்கள் பண்ணுறது எல்லாமே யூஸ்வலாக இந்த மெஷர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி யோக்கும் ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா இந்த அளவு எவ்வளோ வருதோ அந்த அளவு தான். அடிக்கை அளவு மூன்றரை இன்ச்சு வந்துச்சுன்னா மூன்றரை இன்ச்சு அந்த அளவு மட்டும் வச்சுட்டு நீங்கள் எப்பவும் போல் அடிக்கை அளவு கட் பண்ணிக்கலாம்.
அ. ம்.
இங்கே எக்ஸ்டெண்ட் பண்ண அளவு மட்டும் அது கொஞ்சம் ஒன்று ரெண்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாக விட்டு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இப்படி வச்சு வெட்டும்போது இப்படி மெஷர் பண்ணும்போதே இங்கே எக்ஸஸாக இருக்கிறது உங்களுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் நீங்கள் எப்பவும் போல் அது ரெண்டு மூணு இது வந்து காலர் வந்து இந்த இடத்துல நமக்கு இப்படி கவர் ஆகி இப்படி வரும் நெக். அதுவே நம்ம இதுவே இன்னும் கொஞ்சம் இப்படி ப்ராட் பண்ணிட்டோம் அப்படின்னா இங்கேருந்தே இப்படி ஓப்பனாக வரும். இந்த இடம் எப்படி வெட்டுறோமோ அது பா இப்போ ஏதோ ஒரு இமேஜ் பார்த்துட்டு அது படி நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா இதில் கட் ப இந்த இடத்துல அந்த ஷேப் கொடுத்துக்கலாம்.
ம்.
இப்போ இது வந்து ஹைநெக் ப்ளவுஸினுடைய கட்டிங் இதுதான்.
ம்.
நெக்கு முன்னாடி ஏன்னா பேக் வந்து ஒன் பை டூ ஷோல்டர் வச்சு எப்பவும் போல் கட் பண்ணிடுங்க.
ம்.
ஃப்ரண்ட்டு மட்டும் கழுத்தினுடைய அகலம் மார்க் பண்ணிவிட்டு அந்த அளவுக்கு மேலே எக்ஸஸாக கிளாத் விட்டுக்கோங்க. இப்போ இந்த போர்ஷன் மட்டும் வேணால் நான் உங்களுக்கு அடுத்த கிளாஸில் ஸ்டிச் பண்ணி கூட காட்டுறேன். இந்த போர்ஷன் மட்டும் எப்படி இதுக்கு நெக் பீஸ் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத நான் ஸ்டிச் பண்ணி காட்டுறேன்.
ம்.
அது வீடியோஸ் இருக்குது, இருந்தாலும் இதையே நான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி காட்டிடுறேன். அப்போ இதுக்கு யோக்கும் நம்ம கட் பண்ணிக்கலாம். அதே பன்னெண்டரை இன்ச்சு, இங்கே ரெண்டரை அப்படிங்கும்போது இங்கே நாலு இன்ச்சு வச்சுக்கோங்க. ஒன்றரை இன்ச்சு சேர்த்தி வச்சுருக்கேன்.
ஏன்னா அது வச்சிங்கன்னா ரொம்ப தின்னாக தான் இருக்கும் யோக்கு. உங்களுக்கு எப்படி கன்வீனியன்ட்டோ அப்படி வச்சுக்கோங்க. இப்போ இதனுடைய அளவு கிராஸ் பண்ணி இங்கே மூணே முக்கால், இதனுடைய உயரம் ஒன்றே முக்கால். இப்படி மெஷர் பண்ணி கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பட்டி ஒரே அளவாக வரும். நம்ம அப்ராக்சிமேட்டாக கட் பண்ணால் மறுபடியும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். இப்போ இதில் வைக்கும்போது இந்த அளவு கரெக்டாக வரும். இங்கேருந்து வைக்கும்போது இந்த அளவு கரெக்டாக வரும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் டூ ப்ளஸ் ஒன் த்ரீ, த்ரீக்கு நாச் போட்டுக்கலாம். அதே மாதிரி ஃப்ரண்ட்லேயும். இப்போ இதுதான் நமக்கு யோக் பார்த்தீங்கன்னா சின்னதாக தான் வரும் இந்த இடம். உங்களுக்கு திக்காக வேணும்னா இந்த அளவு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ம். ஆ.
ஏன்னா ஃப்ரண்ட் சைடு வந்து கப் ஷேப் வந்து குறையக்கூடாது. இங்கெல்லாம் அதே அளவு தான். இந்த சைடு மட்டும் நீங்கள் உயரத்தை அட்ஜஸ்ட் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம்.
ம்.
இல்லை தேவையில்லை, நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே வச்சுருங்க. அது கிராஸ் வந்தால் அது, ஏன்னா நம்ம ரொம்ப வேஸ்ட்டு கிராஸாக இருந்தால் தான் இதை கிராஸ் பண்ணணும். இப்போ இங்கே வந்து ஒரு இப்போ ஃபார்ட்டி எயிட் வருதுங்களா? இப்போ இங்கே வந்து இப்படி செஸ்ட்டு வேஸ்ட்டு வந்துச்சுன்னா இப்போ இந்த இடத்துக்கு வேணால் நம்ம லைட்டாக கிராஸ் பண்ணிக்கலாம், சும்மா லைட்டாக.
ம். ஆ ரைட். ஆ ரைட்.
இது ஸ்ட்ரைட்டாக வரும்போது நமக்கு தேவையில்லை.
அதுதான் அதுதான்.
இப்போ இதனோட யோக் பகுதி இதுதான்.
ம்ஹ்ம்.
இப்போ இதுக்கு நம்ம கழுத்து பீஸ் கொடுக்கும்போது ஸ்ட்ரைட் பீஸாக தான் கொடுக்கணும். இதில் வந்து பட்டையாக தான் நம்ம கொடுக்கணும் கழுத்து பீஸு. எப்பவும் போல் நம்ம எப்படி அட்டாச் பண்ணுவோமோ அதே மாதிரி அட்டாச் பண்ணி ஹெம் பண்ணிக்கலாம். அப்புறம் இது நான் வேணால் நான் நெக்ஸ்ட் இதில் உங்களுக்கு அதை ஸ்டிச் பண்ணி காட்டிடுறேன். அப்போ இதில் வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்கா உங்களுக்கு?